4000 நோய்களுக்கு தீர்வு. பாறைகளின் இடுக்கில் மட்டும் விளையக்கூடிய அரிய வகையான மூலிகை முடவன் ஆட்டுக்கால். பார்க்கறதுக்கு ஆட்டுக்கால் மாதிரி கை கால் முடமானவங்களுக்கும் சரி செய்யக்கூடிய தன்மை இந்த கிழங்குக்கு உண்டு. மலைகளில் மட்டும் விளையக்கூடிய முடவாட்டுக்கால் கிழங்கு. ரோடோரங்களில் இந்த கிழங்கு பார்த்தா உடனே வாங்கிட்டு வந்துருங்க. சின்ன துண்டு அளவுக்கு கிழங்கு இருந்தாலே போதும், 5-6 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சூப்பு ரெடி பண்ணிடலாம். கிழங்குடைய தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இது கூடவே சின்ன வெங்காயம், பூண்டு, சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக வரமல்லி, மஞ்சத்தூள், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் அரைச்ச விழுது 2 சொம்பளவுக்கு தண்ணி தாராளமாக ஊற்றி மிதமான ஹீட்டில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இது கூடவே முருங்கைக்கீரை கிடைச்ச ஒரு கைப்பிடி அளவுக்கு உருவி போட்டு செஞ்சு பாருங்களேன், இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சூப்பை பொறுத்த வரைக்கும் தக்காளி, எண்ணெய், புளி சேர்க்காம செய்யணும். பாதியாக வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா வடிகட்டி கொத்தமல்லி தழையும் மிளகுத்தூளும் போட்டு குடிச்சு பாருங்க. ஆட்டுக்கால் சூப்பை தோற்று போயிருங்க. முழங்கால் வலி, மூட்டு வலிக்கு பெஸ்ட்டு ரெமடிங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படின்னு.